கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் லிப்ஸ்டிக் தயாரிப்பதாக கூறி ஒரு பொன்சி திட்டத்தை இயக்கி பல மில்லியன் டாலர்களை மோசடி செய்த பெண் ஒருவருக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கிளவுடா மேரி எஸ்டீவ்ஸ் என்ற அந்த பெண்ணுக்கு ஆறு லட்சத்தி பத்தாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு டாலர்கள் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. ஒன்டாரியோ நீதிமன்ற நீதிபதி சிடாலியோ ஃபரியா தனது தீர்ப்பில் கூறியதாவது, கிளெண்டா தனது சிறை தண்டனை முடிந்து ஐந்து ஆண்டுகளுக்குள் இந்த அபராதத்தை செலுத்த தவறினால் மேலும் பதினெட்டு மாதங்கள் சிறை தண்டனை அனுபவிக்க நேரிடும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த மோசடி திட்டத்தால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரின் நிதி இழப்பிற்கும் திருமதி எஸ்டீவ்ஸ் மட்டுமே முழு பொறுப்பு என்றும், மோசடியாக பெற்ற மில்லியன் கணக்கான டாலர்களின் ஒரே பயனாளியும் அவர்தான் என்றும், அந்த பணம் எங்கே இருக்கிறது என்பது தெரியவில்லை என்றும் நீதிபதி தனது தீர்ப்பில் கூறியுள்ளார். இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்பில் இருபத்தி இரண்டு வாக்குமூலங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டன. பாதிக்கப்பட்டவர்களின் தனிப்பட்ட இழப்புகள் எட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது டாலர்கள் முதல் இரண்டு லட்சத்தி எழுபத்தி மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி எட்டு புள்ளியே ஒன்று ஐந்து டாலர்கள் வரை இருந்ததாக நீதிபதி குறிப்பிட்டார். இது அவர்களின் வாழ்நாள் சேமிப்பு அல்லது முதலீடு செய்வதற்காக அவர்கள் வாங்கிய கடன்களாகும். கிளெண்டா எஸ்டீவ்ஸ் மெக்லாமர் இன்கார்பரேட்டட் என்ற நிறுவனத்தின் ஒரே உரிமையாளராக இருந்துள்ளார். இந்த நிறுவனத்தை தொடங்குவதற்கு முன்னரும் பின்னரும் அதிக வருமானம் தருவதாக ஆசை காட்டி முதலீட்டாளர்களை தனது திட்டத்தில் சேர வைத்துள்ளார் இவர். பிரபல அழகு சாதன பொருட்கள் நிறுவனமான எம்ஏசியிடமிருந்து மூலப்பொருட்களை பெற்று அவற்றை கலந்து தனது சொந்த லிப்ஸ்டிக்கை உருவாக்கி பின்னர் அவற்றை கியூ மாடலிங் என்வைசி என்ற மாடலிங் நிறுவனத்துக்கு விற்பனை செய்வதாக அவர் கூறியுள்ளார். ஆனால் உண்மையில் லிப்ஸ்டிக் உற்பத்தியே நடக்கவில்லை என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. முதலீட்டாளர்கள் வழங்கிய பணம் அவர் கூறியது போல அவருடைய அந்த மெக்லாமர் நிறுவனத்தில் முதலீடு செய்யப்படவில்லை என்பது தெரிய வந்துள்ளது. மாறாக போலியான வங்கி ஆவணங்களை தயாரித்து தனது நிறுவனத்தின் வங்கி கணக்கில் மில்லியன் கணக்கான டாலர்கள் இருப்பதாக காட்டி முதலீட்டாளர்களை நம்ப வைத்துள்ளார். ஒரு முதலீட்டாளரிடமிருந்து பெற்ற பணத்தை மற்றொரு முதலீட்டாளருக்கு லாபம் என்று கொடுத்து வந்துள்ளார். இது ஒரு உன்னதமான போர்ச்சி திட்டமாக செயல்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களில் பலர் கிளெண்டாவின் சொந்த பிலிப்பைன்ஸ் சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மோசடியால் பாதிக்கப்பட்டவர்களின் மொத்த எண்ணிக்கை இதுவரை கணக்கிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் பாதிக்கப்பட்டவர்களின் மொத்த இழப்பு கிட்டத்தட்ட ஐந்து மில்லியன் டாலர்கள் என்று கூறினாலும் நீதிமன்றத்தால் உடனடியாக உறுதி செய்யப்பட்ட இழப்பு ஆறு லட்சத்தி பத்தாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறு டாலர்கள் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் பிலிப்பைன்ஸில் பிறந்த ஐம்பது வயதான கிளெண்டா எஸ்டீவ்ஸ் திருமணமானவர் மற்றும் இரண்டு பிள்ளைகளின் தாயாவார். வறுமையில் வளர்ந்த அவர் சிறந்த வாழ்க்கைக்காக கனடாவிற்கு வந்துள்ளார். அவர் தனது குற்றத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒப்புக்கொண்டார். தனது கணவரையும் இந்த மோசடியில் ஏமாற்றிவிட்டதாக அவர் நீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த மோசடி செயல்களுக்காக அவர் வருத்தம் தெரிவித்ததோடு முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்வதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தனது குடும்பத்தினர் மற்றும் சமூகத்தினரிடம் மன்னிப்பு கோருவதாகவும் நீதிமன்றத்தில் அவர் கூறினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.